அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல வைகாசி விசாக தினத்துக்குன்னு நிறைய சிறப்புகள் சொல்லப்படுது. அதுல முக்கியமா திருச்செந்தூர்ல நடைபெறக்கூடிய வைகாசி விசாக திருவிழாவின் பொழுது ரிஷி முனிவர்களுக்கு சாப விமோசனம் கொடுக்கக்கூடிய நிகழ்வு நடத்தப்பட்டு வருது. அதனை சார்ந்த ஒரு செய்தியை இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். பராசர முனிவருக்கு ஆறு குழந்தைகள். அந்த ஆறு குழந்தைகளுமே சுட்டி குழந்தைகள். அது மட்டுமல்லாம மிகுந்த கெட்டிக்காரர்களாகவும் இருந்திருக்காங்க. இந்த ஆறு பேரும் ஒரு முறை குளத்துக்கு வந்து குளிக்க போயிருக்காங்க. அப்படி குளிச்சுட்டு இருக்கும்போது குளிச்சுட்டு வராம அந்த குளத்துல நல்லா விளையாடி தண்ணீரை ரொம்ப அசுத்தம் பண்ணி அந்த குளத்துல இருக்கிற மீன்களுக்கும் தவளைகளுக்கும் ரொம்ப துன்பம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்த பராசர முனிவர் வந்து நீங்க குளிச்சது போதும், மேல வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க மறுபடியும் கேட்காம தண்ணீரை அசுத்தம் பண்ணிட்டும் அங்க இருக்கிற அந்த உயிர்வாழ் இனங்களுக்கு துன்பம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. உடனே பராசர முனிவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நீங்க ஆறு பேரும் மீன்களாக கடவது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த குழந்தைகள் ஆறு பேருமே வந்து உடனே மீன்களா மாறிட்டாங்க. தங்களோட தவற உணர்ந்த அந்த ஆறு குழந்தைகளும் இதுக்கு நாங்க என்ன பண்றது அப்படின்னு முனிவர்கிட்ட கேட்டதுக்கு பார்வதியோட அருளால உங்களுக்கு விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிவலோகத்துல ஒரு முறை பார்வதி தேவி வந்து முருகப்பெருமானுக்கு தங்க கிண்ணத்துல ஞான பாலை ஊட்டி கொண்டு இருக்கும் பொழுது அந்த பால்ல இருந்து ஒரு துளி இந்த மீன்கள் வாழக்கூடிய குளத்துல வந்து விழுந்திருக்கு. அந்த ஞான பாலை இந்த ஆறு மீன்களும் வந்து அருந்தியிருக்காங்க. அதற்கப்புறம் இவங்க ஆறு முனிவர்களா வந்து மாறியிருக்காங்க. மீன்களாக இருந்து முனிவர்களாக மாறின இந்த ஆறு பேரும் திருச்செந்தூருக்கு போய் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க அப்படின்னு ஒரு அசரீரி கேட்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து இந்த ஆறு முனிவர்களும் வந்து திருச்செந்தூருக்கு வந்து தங்களுடைய சாப விமோசனம் நீங்கினதற்கு இறைவனுக்கு நன்றி சொல்லி முருகப்பெருமான வழிபாடு செய்திருக்காங்க. புராண கதைகள்ல ஒன்னா சொல்லப்படக்கூடிய இந்த நிகழ்வு தான் இன்றைக்கும் திருச்செந்தூர்ல நடைபெற்று கொண்டிருக்கிற வைகாசி திருவிழாவுல ரிஷி புத்திரர்களுக்கு சாப விமோசனம் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வா நடந்துட்டு வருது. தண்ணீரை தெய்வமாக மதிக்க வேண்டும். அது மட்டுமல்லாம பிற உயிர்களுக்கு வந்து துன்பம் தரக்கூடாது என்ற கருத்துக்களை நாம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு சொல்லி வருவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.